வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பிற்காக ஒதுக்கப்படும் நிதி. இலங்கையில் 168 ரூபாவிற்கு விற்கப்பட்ட பெட்ரோல் செலவு 400 ரூபாய். அஞ்சல் மூலம் வாக்களிப்பிற்கு தகுதி பெற்றுள்ள அரச சேவையாளர்கள். தேர்தல் நெருங்கும் காலத்தில் நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி விடுத்துள்ள அறிவுறுத்தல். தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு முக்கிய தகவல். இன்றைய தங்க நிலவரம். குழந்தைகளிடையே அதிகரித்து வரும் வைரஸ் அறிகுறிகள் இருந்தால் முகமூடி அணியவும் வைத்திய நிபுணர் விடுத்த எச்சரிக்கை. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். அதிகரிக்கவுள்ள கொடுப்பனவு. பலத்த மழையால் 3000த்திற்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. 27 வீடுகள் சேதம். வெள்ளத்தில் மூழ்கிய வீதிகள். தொடர்வன விரிவான செய்திகள். அடுத்த வருட வரவு செலவு திட்டத்தில் பொதுத்துறை ஊழியர்களுக்கான உத்தேச சம்பள அதிகரிப்பு மற்றும் முரண்பாடுகளை செலுத்துவதற்கு தேவையான நிதியை ஒதுக்குவதற்கு திறைசேரி நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி 185 பில்லியன் ரூபாவை குறித்த செலவுகளுக்காக திறைசேரி ஒதுக்கவுள்ளது. வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளில் உள்ளடக்கப்படும் ஒதுக்கீடுகளுக்கான ஏற்பாடுகளை திறைசேரி செய்து வருவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. வருவாய் இலக்குகளை அடைவதில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு உத்தேச அதிகரிப்புகளை வழங்க முடியும் என்று திறைசேரியின் உயர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வீழ்ச்சியடைந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு ஒன்றுடன் ஒன்று இணைந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதையே சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்துகின்றது என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இது வழங்கும் சான்றிதழை பொறுத்தே ஏனைய நாடுகளும் எமக்கு உதவி செய்ய முன்வரும் என்பதே யதார்த்தம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், எமக்கு 20க்கும் மேற்பட்ட நாடுகள் கடன் உதவி வழங்கியிருந்தன. முதலில் நாம் சர்வதேச நாணய நிதியத்திடம் சென்ற போது அவர்கள் தேசிய ரீதியில் முகாமைத்துவம் வேண்டிய சில செயற்பாடுகளை எமக்கு சுட்டிக்காட்டியிருந்தனர். உதாரணமாக கூறுவதாயின், முன்னர் நாம் பெட்ரோல் லீட்டர் ஒன்றை 168 ரூபாவிற்கு வழங்கிய போது அதற்கான செலவு சுமார் 400 ரூபாவுக்கும் அதிகம். இந்த செலவை பெட்ரோலிய கூட்டுத்தாபனமே ஏற்றுக்கொண்டது. இது திரைசேரிக்கும் நாட்டுக்கும் சுமை. இதனால் ஏற்படுகின்ற வேறுபாடு வரி செலுத்தும் மக்களுக்கே சுமையாக இருந்தது. இது போன்ற நடவடிக்கைகளை நிறுத்துமாறு சர்வதேச நாணய நிதியம் எமக்கு சுட்டிக்காட்டியது. நாமும் அதனை செய்தோம். இதனை செய்யாதிருப்பின் அரசாங்கத்திற்கு ஏற்படும் நஷ்டத்தை ஈடு செய்ய மீண்டும் மீண்டும் மக்கள் மீதே வரிச்சுமையை அதிகரிக்க வேண்டியிருக்கும். அத்துடன் பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்ட கஷ்டப்பட்ட மக்களையும் பாதுகாக்க வேண்டும். அதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. அது மாத்திரமின்றி எமக்கு கடன் வழங்கிய நாடுகளுடன் கலந்துரையாடல்களை நடாத்தி சர்வதேச கடன் மறுசீரமைப்புக்கு அவர்களின் இணக்கப்பாட்டை ஏற்படுத்த வேண்டியிருந்தது. சகல நாடுகளுடன் கலந்துரையாடி இதற்கான நடவடிக்கை எடுக்க முடிந்தது என குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அஞ்சல் மூலம் வாக்களிப்பதற்கு 7 லட்சம் அரசு சேவையாளர்கள் தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்கெடுப்பை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 4ஆம், 5ஆம் மற்றும் 6ஆம் திகதிகளில் நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த நிலையில் மாவட்ட செயலகங்கள், தேர்தல் அலுவலகங்கள் மற்றும் போலீஸ் அதிகாரிகளுக்கு செப்டம்பர் 4ஆம் திகதி அஞ்சல் மூல வாக்களிப்பை செலுத்துவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் குறித்த 3 தினங்களில் அஞ்சல் மூலம் வாக்களிக்க தவறியவர்களுக்காக செப்டம்பர் மாதம் 11ஆம் மற்றும் 12ஆம் திகதிகளில் வாக்களிப்புக்கான மேலதிக தினங்களாக ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சரியான பொருளாதார மாற்றமின்றி நெருக்கடியை தீர்க்கும் வேலை திட்டத்தை பாதியில் நிறுத்தினால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சமூக வலைதளங்களில் எழுப்பப்படும் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எவராலும் தீர்க்க முடியாத பொருளாதார நெருக்கடியை தன்னால் தீர்க்க முடிந்தாலும் சரியான பொருளாதார மாற்றமின்றி நெருக்கடியை தீர்க்கும் வேலை திட்டத்தை பாதியில் நிறுத்தினால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும். சில கட்சிகள் உள்ளூர் பொருளாதாரம் பற்றி பேசுகின்றன. நாடு எதிர்நோக்கும் பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண புதிதாக சிந்தித்து கட்சி பேதமின்றி புதிய வேலை திட்டத்திற்கு செல்ல வேண்டும். அதற்காக ஒரு பெரும் குழு என்னுடன் இருக்கிறார்கள். அதனால் தான் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட தீர்மானித்துள்ளேன். கடந்த 75 வருட கால ஆட்சியாளர்கள் நாட்டின் அபிவிருத்திக்காக எதனையும் செய்யவில்லை என சில தரப்பினர் குற்றம் சுமத்துகின்றனர். அது சரியல்ல. இருப்பினும் நாடு கடந்த 75 வருடங்களாக முன்னெடுத்து சென்ற சித்தாந்தங்கள் காரணமாகவே நாட்டில் விரைவான பொருளாதார வளர்ச்சியை எட்ட முடியவில்லை. எனவே இவ்வருட ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் தமது எதிர்காலம் குறித்து சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். உலக சந்தையில் நாளுக்கு நாள் ஏற்ற இறக்கத்துடன் தங்க விலை பதிவாகி வருகிறது. எனினும் கடந்த சில தினங்களாக இலங்கையில் தங்கத்தின் விலையானது குறைவடைந்திருந்த நிலையில் இன்று அதிகரித்துள்ளது. முன்னைய தினங்களுடன் ஒப்பிடும் போதே தங்கத்தின் விலையில் இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,48,421 ரூபாவாக காணப்படுகிறது. 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 26,400 ரூபாவாக பதிவாகியுள்ளது.
அதேவேளை 24 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,11,200 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 24,200 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,93,600 ரூபாவாக பதிவாகியுள்ளது. தற்போது நாடளாவிய ரீதியில் பல வைரஸ் காய்ச்சல்கள் பரவி வருவதால் குழந்தைகளுக்கு இருமல், சளி அல்லது காய்ச்சல் இருந்தால் அவர்களை வீட்டிலேயே வைத்திருக்குமாறு கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் திபால் பெரேரா கோரிக்கை விடுத்துள்ளார். குறிப்பாக மேல் சுவாச குழாயை அடிப்படையாக கொண்ட வைரஸ் காய்ச்சல் பரவி வருவதாகவும் இந்த நிலை மேலும் தீவிரமடையலாம் என்றும் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். எனவே இந்த அறிகுறிகள் கொண்ட குழந்தைகள் முகமூடியை அணிய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இருமல் மற்றும் சுவாசிப்பதில் சிரமம் இருந்தால் இதற்கு குழந்தை பருவ ஆஸ்துமா காரணமாக இருக்கலாம். இரண்டாவதாக வைரஸ் காய்ச்சல் பரவுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. இப்போதும் கூட இன்ஃபுளுவென்சா மற்றும் அதுபோன்ற வைரஸ் காய்ச்சலின் சில திரிவுகள் உள்ளன. வைரஸ் காய்ச்சல் குறிப்பாக மேல் சுவாச குழாயில் அதிகமாக உள்ளது. அந்த நிலை மேலும் உருவாகலாம். எனவே அந்த குழந்தைகளுக்கு இருமல், சளி, காய்ச்சல் இருந்தால் முடிந்தவரை வீட்டிலேயே இருங்கள். அறிகுறிகள் இருந்தால் முகமூடியை அணிய செய்யுங்கள் என்றார். நெற்பயிர் செய்கைக்கான உரம் கொள்வனவு செய்வதற்கான உர மானியத்தை அடுத்த வருடம் முதல் 10,000 ரூபாவில் இருந்து 30,000 ரூபாவாக அதிகரிப்பதற்கான யோசனைகள் அரசாங்கத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்தார். நாட்டின் பொருளாதாரத்தில் ஓரளவு ஸ்திரத்தன்மை காணப்படுவதனால் உரமானியத்துக்காக வழங்கப்படும் தொகையை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாக தெரிவித்த அமைச்சர், அடுத்த வருடத்தின் யால பருவத்தில் இருந்து உரமானிய தொகையை 30,000 ரூபாவாக அதிகரிக்க உள்ளதாக தெரிவித்தார். அடுத்த 2 பருவங்களில் 55,000 மெட்ரிக் டன் MOP உரம் விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்கப்படும் என தெரிவித்த அமைச்சர், விவசாயிகளுக்கு தேவையான MOP உரம் முழுவதையும் இலவசமாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். உரமானியத்தை 30,000 ரூபாவாக உயர்த்தினால் 30 பில்லியன் ரூபாவே செலவாகும் என்றும் அமைச்சர் கூறினார். விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையால் களுத்துறை, புத்தளம் மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் 929 குடும்பங்களைச் சேர்ந்த 3243 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலையினால் இருவர் காயமடைந்துள்ளதுடன் 27 வீடுகளுக்கு பகுதியளவு சேதம் ஏற்பட்டுள்ளது. களுத்துறை மாவட்டத்தின் மதுராவளை பிரதேச செயலக பிரிவில் வரக்காகொட ஹலவெல்லவ வீதி, அலமோதர பரஹஸ்தோட்ட வீதி, மில்லனிய பிரதேச செயலக பிரிவின் பனாகொட நருதுபான வீதி, புலத்சிங்கள மொல்காவ வீதி, செங்கலத்தலை வீதி, உப்பலத்தீவில் உள்ள பல வீதிகள் மற்றும் பாலிந்தநுவர பிரதேச செயலக பிரிவில் பதுரலிய பெனிகல வீதி ஆகியன வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலகங்களுக்கும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மண் சரிவு அபாயம் காரணமாக சிவப்பு அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. கொழும்பு, காலி, கேகாலை, மாத்தறை மற்றும் நுவரேலியா ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை அறிவிப்பு நீடிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பிற்காக ஒதுக்கப்படும் நிதி. இலங்கையில் 168 ரூபாவிற்கு விற்கப்பட்ட பெட்ரோல் செலவு 400 ரூபாய். அஞ்சல் மூலம் வாக்களிப்பிற்கு தகுதி பெற்றுள்ள அரச சேவையாளர்கள். தேர்தல் நெருங்கும் காலத்தில் நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி விடுத்துள்ள அறிவுறுத்தல். தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு முக்கிய தகவல். இன்றைய தங்க நிலவரம். குழந்தைகளிடையே அதிகரித்து வரும் வைரஸ் அறிகுறிகள் இருந்தால் முகமூடி அணியவும் வைத்திய நிபுணர் விடுத்த எச்சரிக்கை. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், அதிகரிக்கவுள்ள கொடுப்பனவு. பலத்த மழையால் 3000த்திற்கும் மேற்பட்டோர் பாதிப்பு, 27 வீடுகள் சேதம், வெள்ளத்தில் மூழ்கிய வீதிகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.